அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உண்மையா உழைச்சு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா முயற்சி பண்ணி திட்டம் தீட்டி குறித்த நேரத்துல வெற்றி அடையக்கூடிய வகையில வேலையை செய்வாங்க. அந்த அளவுக்கு முயற்சிக்கும் உழைப்புக்கும் பேர் போனவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலத்தோட யோசிக்காம தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கங்க. அதே சமயம் குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் இவங்களுக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லைங்க. ஆனா தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அதுதாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய தங்கமான குணம்னு சொல்லலாம். சமுதாய மாற்றத்துக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. சமுதாயத்தை ஒரு மாற்றத்தை கொண்டாடணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாருக்குமே வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய இலக்கை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்களுடைய எதிரிகள், இவங்களுக்கு தெரியாதவங்க எல்லாம் கண்ணாமொழி பிதுங்கி போயிரும், வாயை பொழப்பாங்க. இவங்களுடைய இலக்கை பார்த்து என்னடா இது இவ்வளோ பெரிய இலக்கா இருக்கு, இவ்வளோ பெரிய குறிக்கோளா இருக்கு அப்படின்ட்டு. நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க ஒரு இலக்கையும் ஒரு குறிக்கோளையும் பிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த குறிக்கோளை அடைய வரைக்கும் நிம்மதியா தூங்க மாட்டாங்க, நிம்மதியா சாப்பிட மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட பல கட்ட கஷ்டத்தை தாண்டி தாங்க வந்தாகணும். கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க, தெய்வ பக்தி மிகுந்தவங்க, எதிலுமே தெளிவாதாங்க செயல்படுவாங்க. இதை பேசலாமா, இதை பேசக்கூடாதா, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தான் எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்க கிட்ட பேசுவாங்க, ஒரு செயலையும் செயல்படுத்துவாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி தாங்க இவங்களும். இவங்களை வந்து கெடுதல் பண்ணி அழிக்கும்னு நினைக்கிறவங்கள கூட நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களுடைய எண்ணம் உயர உயர இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க உயர்ந்த இடத்த அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளும் கீழ்ந்த இடத்துக்கு வரவே மாட்டாங்க. துலாபாரம் மாதிரி குறிக்கோள் தவறாம குறிக்கோளை நோக்கி உழைச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தங்கமான விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய யோகங்கள்னால இவங்க வாழ்க்கையே முழுமையா மாறப்போகுதுங்க. ஆமாங்க, அப்படி என்னங்க யோகம் ஏற்பட போகுது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுதுங்க. சொல்றேன் பாருங்க.
ரெண்டு ராஜயோகங்க. அசுரனின் குருவான சுக்கிரன் தனக்கு சொந்தமான ராசியான ரிஷபத்துல நுழையிறாருங்க. இந்த ராஜயோகத்தை மாளவிய ராஜயோகம்னு சொல்றோம். இரண்டாவதாக புதன் பகவான் தனது ராசியான மிதுனத்தில் நுழையிறாருங்க. இத வக்ர ராஜயோகம்னு சொல்றாங்க. இந்த இரண்டு ராஜயோகம் ஏற்பட்டு சுமார் 100 ஆண்டு ஆயிருச்சு. 100 ஆண்டுக்கு பிறகு இப்பதாங்க இந்த ராஜயோகம் ஏற்படுது. இந்த ராஜயோகத்தினால இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒளி வீச போகுது. சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. துன்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது. இதனால் வரைக்கும் உங்கள் மனதில் இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் அடியோட கரைந்து போக போகிறது. சந்தோஷமான நிம்மதியான உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையே இந்த இரண்டு ராஜயோகங்கள்னால தலைகீழா மாறப்போகுதுங்க. ஒவ்வொரு நாளும் கவலை கவலைன்னு வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க சந்தோஷத்தோட சிரிப்போட வாழ போறீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு ராஜயோகங்கள் மூலமா ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய பலன்களையும் நம்ம பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டைங்க. முதலாவதாக விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய பொது பலனை பாத்திரலாங்க. உங்களுக்கு இந்த இரண்டு ராஜயோகங்கள்னால ஏற்படக்கூடிய பலன்கள்னு பாத்தீங்கன்னா, புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடிய விருச்சிகம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு ராஜயோகங்களால் இதனால் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. ஆசைகள் அனைத்தும் நிறைவேற போகிறது. ஒரு மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்க போகுது? தனக்குன்னு சொந்தமா ஒரு வீடு, வாழ்க்கை துணை, ஒரு வேலை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ஒரு நிம்மதியான தூக்கம், இதைத்தான் ஒரு மனுஷனோட ஆசையா இருக்கும். அந்த ஆசைகள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. பொருளாதாரத்துல உயர்வு நிலை ஏற்பட போகுது. வீடு, மனை, வாகனங்கள் வாங்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பணி நியமனம் எல்லாம் கிடைக்க போகுது. வெளியூர் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. வெளியூர் வெளிநாடு வேலைக்கு செல்வதன் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கிடைக்க போகுதுங்க. தொழிலதிபரை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிறந்த முன்னேற்றம் காணப்பட போறாங்க. நல்ல வியாபார வாய்ப்புகளை பெற்று வாழ்க்கையில முன்னேற போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வாகனங்கள் வாங்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நினம் வாங்க போறீங்க, புதிதாக வீடு கட்ட போறீங்க. ஆடை ஆபரணங்கள் மத்தவங்களுக்கு அன்பளிப்பா தர போறீங்க. கலைத்துறையினரை எடுத்துக்கிட்டா திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய யோகமாக இந்த யோகம் அமைஞ்சிருக்கு. உங்க திறமைகள் வெளி உலகத்துக்கு தெரிய போகுதுங்க. அரசியல்வாதிகளை எடுத்துக்கிட்டா மற்றவர்களிடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. பணத்தை நீங்க இழக்க நேரிடலாம். அதனால பணத்தை கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க. இருந்தாலும் நல்ல விதமா முயற்சி பண்ணி படிச்சீங்கன்னு வச்சுங்க, படிப்புல உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. திருமண தடை இருந்தவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பிரச்சனை காணாம போய் உங்க கையில பூர்வீக சொத்து வந்து கிடைக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரங்க? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம நிம்மதியான தூக்கத்தோட வாழ்றாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட சிறந்த கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகத்தை தாங்க இந்த இரண்டு யோகங்களும் உங்களுக்கு தரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நிம்மதி மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான், துக்கம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை நீ உங்களுக்காக வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி தடைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சாதனை சாதனை மட்டும்தாங்க. அடுத்ததாக விசாகம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய இரண்டு ராஜயோகங்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகிறது, கௌரவம் அதிகரிக்க போகுதுங்க. எல்லார் தரப்புலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்துல தாங்க நீங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சுக்க போறீங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடிய உங்கள் வாழ்க்கையில எல்லாருமே ஈஸியா உங்களை ஏமாத்திட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த இரண்டு யோகத்தினால நீங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பிரிச்சு வச்சு தெரிஞ்சுக்க போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போகுதுங்க. போட்டிகள் குறைய போகுது. எதிர்பார்த்த லாபம் தொழில கிடைக்க போகுது. கடன் பிரச்சனை நீங்க போகுது. திருமண தடை நீங்க போகுது. திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயமா வீடு கட்டுறதுக்கான செயலை செய்யலாம். நிச்சயமா வீடு கட்டுற இதுங்கிறது வந்து கண்டிப்பா நடந்தே தீருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான். கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய இரண்டு ராஜயோகங்களும் என்ன விதமான பலன்களை தருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச அனைத்து செயல்களும் நடக்க போகுது. சகோதர சகோதரிகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை அடியோட காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையா வாழ போறாங்க. பிள்ளைகளை பொறுத்தவரை கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ் விஷயத்துல அடிக்கடி நடந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க.
ஒரு புதிதா வீடு கட்ட போறீங்க, புதிதா வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உடல்நிலை சீராக இருக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் அதிகரிக்க போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. திருமணம் எல்லாம் கைகூடி வரப்போகுதுங்க. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு ராஜயோகங்களால் உங்கள் வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. பெற்றோர்களின் மூலம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வேலை செய்யும் இடத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நீங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. மன குழப்பங்கள் நீங்க போகுது. வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் மூலம் உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி.